என் இனமான தொப்புள் கொடி உறவுகளுக்கு இனிய வணக்கம். நான் உங்கள் நெல்லை பாலு. உறவுகளே, கடந்த ஒரு சில தினங்களாக, அதாவது அண்ணன் செந்தில் மல்லர் அவர்களை கண்டித்தும் அவர்களை கைது செய்ய கோரியும் பல்வேறு மறவர் சங்க அமைப்புகளும் கள்ளர் சங்க அமைப்புகளும் வந்து கண்டன ஆர்ப்பாட்டம் மற்றும் அவங்களுக்குள்ள தோன்றிய எதிர்ப்புகளை வந்து தெரிவித்தாங்க. அதில் ஒரு சில பேர் மிகப்பெரிய ஜாதிய வெறி, ஜாதிய வன்மத்தோடு தங்களுடைய உரையாடலை வந்து ஒலிபெருக்கியின் மூலம் வந்து மக்களுக்கு வெளிக்கொணர்ந்தார்கள். மிகுந்த மகிழ்ச்சி. அதில் ஒருவர் தான் ஆப்பநாடு மறவர் சங்கத்திலிருந்து ஒருத்தர் பேசினார். தன்னை ஒரு வழக்கறிஞர் என்றும் தனக்கு தெரியாதது ஒன்றுமில்லை என்பது போல அவர் உரையாற்றியிருந்தார். அவரோட உரையில் மிகப்பெரிய ஜாதி வெறி இருப்பதை வந்து நம்ம நல்லா தெரிஞ்சுக்கிட்டோம். ஆக ஒருவர் தன்னுடைய தான் கற்ற வரலாற்றை வந்து மக்களிடத்திலே பொது வெளியிலே பேசியவரை மிகப்பெரிய ஜாதி வெறியன் என்று கூறி அவருக்கு ஜாதி முத்திரை குத்தி மிகப்பெரிய வரலாற்று ஆசிரியரை வந்து ஒருவர் வந்து தரக்குறைவாக அவதூறாக பேசுகிறாங்க. ஆனால் இந்த சமூகத்தை சார்ந்த பல்வேறு அமைப்புகள், எண்ணிலடங்காத பல்வேறு அமைப்புகள் இருக்குது. ஆனால் எந்த அமைப்புகளும் இதுவரைக்கும் தன்னோட கண்டனத்தையோ எதிர்ப்பையோ இல்லை தங்களுடைய அமைப்பில் உள்ள மாவட்ட செயலாளர்களோ ஒருங்கிணைப்பாளர்களையோ யாரை வச்சு எந்த ஒரு கண்டனம் வந்து இதுவரைக்கும் நடத்தினதாக தெரியவே கிடையாது. அதில் ஒரு சில சங்கங்கள், சென்னையில் உள்ள தேவேந்திர குல நலச்சங்கம் ஒன்று, பரமக்குடியில் உள்ள பண்பாட்டுக் கழகம், அப்புறம் வந்து சின்ன உடைப்பு பகுதியில் போகும்போது அங்கே உள்ள அதிலிருந்து ஒரு சில அமைப்புகள் போய் அங்கே நடந்த மக்களுக்கு நடந்த துயரம் பற்றியும் இது சம்மந்தமாகவும் ஒரு சில கண்டனங்களை தெரிவித்தாங்க. நெல்லையில் ஒரு சில அமைப்புகள் வந்து எதிர்ப்பு தெரிவிச்சிருந்தாங்களே ஒழிய இதுவரையிலும் எந்த ஒரு அமைப்புகளும் வந்து கண்டனமும் எதிர்ப்பும் கிடையாது. ஆனால் இந்த மக்களை வச்சு நீங்கள் வருமானம் பார்க்கணும், வருமானம் ஈட்டணும், இந்த மக்களுக்கு ஒரு கஷ்டம் ஒரு இன்னல்கள் வருது அப்படின்னா குரல் கொடுக்க வர மாட்டீங்க. என் சமூக இளைஞர்களை நான் சொல்லணும். ஏன்னா நீங்கள் வந்து சரியாக இருந்தீர்கள் என்றால் இது மாதிரியான தவறுகள் நடக்காது. என் சமூகம் சார்ந்த இளைஞர்கள் கண்ட கண்ட நாய்ங்களுக்கு பின்னாடியெல்லாம் போகிறதுனால தான் இது மாதிரியான தவறுகள் நடக்குது. சரிங்களா? இப்போது தலைமைகளை பேசணும் அப்படின்னா ஒருவர் வந்து தொடர்ந்து மாஞ்சோலை பிரச்சனைக்காக ஓடிக்கிட்டு அங்கேயும் ஓடி இங்கேயும் ஓடி அது சம்மந்தமாக அங்கே இங்கே பேசிக்கிட்டு ஆர்ப்பாட்டங்களும் கண்டன ஆர்ப்பாட்டங்கள்லாம் வந்து நடத்திக்கிட்டு இருக்காரு. அதனால் அவரை சொல்கிறது குறைச்சல் இல்லை. இன்னொருவர் இருக்கார், அவரை பற்றியும் எதுவும் பேசுகிற அளவுக்கு இல்லை. ஏன்னா ஆனால் அமைப்புகள் தான் எங்கே போனாலும் நாங்கள் தான் பெரிய அப்படின்னு பேசிக்கிறீங்க, வைக்கிறீங்க. ஆனால் எந்த ஒரு அமைப்பும் வந்து வர்றது கிடையாது. இந்த சமூகத்தை வந்து எல்லா வகையிலும் ஒடுக்கிக்கிட்டு இருக்கு. காவல்துறையாக இருந்தாலும் சரி, நீதி அரசர்களாக நீதிமன்றமாக இருந்தாலும் சரி, தமிழக அரசாக இருந்தாலும் சரி, இந்த மக்களை தான் தொடர்ந்து ஒடுக்கிக்கிட்டு இருக்காங்க. ஆக என் சமூக இளைஞர்கள் புரிந்து செயல்படுங்க. என்ன சும்மா ஒரு ஃபேஸ்புக்லேயோ ட்விட்டர்லேயோ ஷேர்சாட்டோ மோஜோ அந்த மாதிரியான இதில் வந்து மாற்று சமூகத்தை சேர்ந்தவர்களை வந்து நம்ம எடிட் பண்ணி போகிறதுனால நம்ம பெரிய அளவோ ஆயிட முடியாது. அது அவசியமில்லாது மற்ற நம்ம மட்டும் இல்லாமல் மற்றவர்களிடத்துலேயே வந்து மிகப்பெரிய கசப்பை உண்டாக்கும் அது. அதனால் என் இளைஞர்கள் அது மாதிரியான செயல்களை வந்து தவிர்க்கணும். நீங்கள் இந்த முதல்ல வந்து கல்வி மேம்பாடு, தொழில் வளர்ச்சி, அது மாதிரியான செயல்களை வந்து முனைப்பு காட்டுங்க தயவு செஞ்சு. இந்த அமைப்புகள் பின்னாடி போகிறோம், அவங்க பின்னாடி போகிறோம், இவங்க பின்னாடி போகிறோன்னு சொல்லி தங்களுடைய வாழ்க்கையை நம்மளே சீரழிச்சிக்கிறவனாங்கிறது தான் என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள். அப்போது அவர் ஆப்பநாட்டு அந்த வழக்கறிஞர் இருக்கார்ல, அவருக்கு ஒரு சில இது சொல்லணும் நான். ஏன்னா நான் சிறு வயதிலிருந்தே வந்து கவர்மெண்ட் ஸ்கூலில் தான் படித்தேன். தமிழ் பாடநூல்கள் எல்லா பாடநூல்களும் அப்போல்லாம் தனித்தனியாக ஒரு ஒரு பாடநூல் இருக்கும். வரலாறும் அந்த மாதிரி இருந்தது. அப்போது ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நம்ம படிக்கும்போது வந்து அந்த தமிழில் 5 திணைகள் இருக்குல்ல, அது மாதிரியான படிக்கும்போது நம்மளோட திணைகளும் நம்மளோட மக்கள் அப்போ நம்ம வந்து நம்மளோட தொழில் வந்து விவசாயம் அப்படிங்கிற மாதிரி தெரிஞ்சு நம்ம என்னெல்லாம் பண்ணுவோம் அப்படிங்கிறத கொஞ்சம் ஆக்கப்பூர்வமாக அதில் நம்ம உள்ள நம்மளுடைய சிந்தனையை அதில் செலுத்தி நம்ம மக்களோட வாழ்வியலை நல்லா தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கிட்டோம். அதில் ஒரு திணை தான் பாலை. இந்த பேசினார் டினோட்டட் பை ட்ரைப்ஸு, அவருக்காகத்தான் அந்த பதிவு. டினோட்டட் பை ட்ரைப்ஸு சிரிப்பாக வருது, மிகப்பெரிய நகைப்பாக இருக்குது அதை கேட்கும் போதெல்லாம். அதாவது நீங்கள்லாம் எஸ்சிடா ஜாதிடா, நாங்கள்லாம் டினோட்டட் பை ட்ரைப்ஸ்டா அப்படின்னாரு. தம்பி நீங்கள் எந்த அட்டவணை பிரிவில் இருக்கீங்க? எம்பிசியா பிசியா எதில் இருக்கீங்கன்னு தெரியல. அதுக்கு விரிவாக்கத்தை முத பாருங்கள், சரியா? மிகவும் பிற்படுத்தப்பட்ட ஜாதியாக இருக்கும், இல்லை பிற்படுத்தப்பட்ட ஜாதி, அதுதான் இது. இது வந்து ஷெட்யூல் கேஸ்ட்டு. ஷெட்யூல் கேஸ்ட்டுங்கிறது வந்து நிறைய அது பட்டியலின ஜாதின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி தான் பிற்படுத்தப்பட்ட ஜாதி, மிகவும் பிற்படுத்தப்பட்ட ஜாதி இப்படி இருக்குது தம்பி, சரியா? நீ ட்ரைப்ஸு அப்படின்னு சொல்கிறிய, உன்னோட வாழ்வியலை நீ படிச்சிருப்ப. நான் என்னோடய பருவத்தில் தான் என்னோடய கல்வி பருவத்தில் நான் படிக்கும்போது கற்றதை நீயும் கண்டிப்பாக படிச்சிருப்ப. ஒவ்வொரு திணைகளுடைய மக்கள், அந்த மக்களோட வாழ்வியலை பற்றி நீ நல்லா படிச்சிருப்ப. அப்படி படிச்சிருந்தும் நாங்கள்லாம் டினோட்டட் பை ட்ரைப்ஸ்ன்னு சொல்கிற பார்த்தியா? ரஸ்கல், டேய் முடியலடா, ஏன்டா இப்படி என் மக்களை போட்டு வருத்தி எடுக்கீங்க? டினோட்டட் பை ட்ரைப்ஸா நீங்களாம்? ஆ? உங்களோட வாழ்வியலை பாருடா. ஆ? உங்களோட வாழ்வியலையும் உங்களோட வரலாறையும் பாரு. என்னோட வாழ்வியலையும் என் மக்களோட வரலாறையும் பாரு. மருதநில குடிகளோட வாழ்வியல் என்ன, அவங்களோட தொழில் என்ன, அவங்களுடைய இந்த சமூகத்துக்கு எத்தனை கோத்திரங்கள் இருக்குன்னு பாருடா முதல்ல. 3000 கோத்திரங்கள் கொண்ட சமூகம்டா என் சமூகம், தேவேந்திர குல வேளாளர் என்ன சமூகம். கள்ளர் மறவர் உங்களோட குல தொழில் என்ன தெரியுமா முதல்ல? ஆடு திருடுறது, அதை கண்டுபிடிச்சாங்க அப்படின்னா அவங்கள வெட்டுறது, கொல்றது, அதான் தான் செய்யக்கூடிய தொழிலுக்காக கொலை செய்வது, திருடுதல், அதுக்காக கொலை செய்தல் அப்படின்னு தான் நான் படிச்சிருக்கேன். சரியா? பாடநூல்களில் தற்போதைய காலங்கள் வரைக்கும் இருந்துச்சு. இப்போ தான் வந்து வந்தேரி அரசுகள் வந்து அதை மாற்றிட்டாங்க. சரிங்களா? ஆக வந்து நாங்கள்லாம் டினோட்டட் பை ட்ரைப்ஸ்ன்னு சொன்னால் சிரிப்பு தான் வரும், புரிஞ்சுங்களா? நீ எல்லாம் சட்டம் படிச்சுட்டு வந்திருக்க, நாங்கள்லாம் வந்து தமிழக காவல்துறைக்கே போனோம். இந்த மாதிரி ஒரு பணியை வச்சு எடுத்து அதுக்காக முனைப்பு காட்டி ஆர்வம் காட்டி இந்த பணியிலையும் வந்து ஜாதி வெறி இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுட்டு அந்த மாதிரி வேலை பார்க்குறதுக்கே சவரம் பண்ணி பொழைச்சிடலான்னு சொல்லிட்டு தாண்டா வந்துட்டோம். சரிங்களா? சும்மா வந்து நீ என்னமோ உனக்கு தான் பேச தெரியும்னு பேசுகிற, எங்களுக்கெல்லாம் தெரியாதோ? ஆ? ஏன் நீங்கள்லாம் டினோட்டட் பை ட்ரைப்ஸ் அப்படின்னா 1920 21இல் என்னவா இருந்தீங்க? குற்றப்பரம்பரையாக தானே இருந்தீங்க. குற்றப்பரம்பரைன்னா என்ன தம்பி? எனக்கு தெரியல, தெரிஞ்சிருந்தா சொல்லு. குற்றம் பரம்பரைன்னா என்ன? எங்களை குற்றப்பரம்பரையிலேருந்து எடுத்துருங்க, எஸ்சியில் சேர்த்துருங்கன்னு சொல்லி கத்தி கதறினவங்க தான்டா நீங்கள்லாம். தெரியுமா தெரியாதா? அதுக்கு ஆவணம் வேணுமா? நீங்கள் எஸ்சியில் எங்களை மறவர் சமூகம் மறவர் எங்களெல்லாம் வந்து எஸ்சி செட்டில் எஸ்சி பட்டியலில் சேர்த்துருங்கன்னு சொல்லி நீங்கள் உங்கள் சமூகத்தை சார்ந்தவர்கள் யாருமே சொல்லலையா? சிரிப்பு தாண்டா வருது உங்களெல்லாம் பார்த்தோன்னா. ஏன்டா இன்னும் வந்து அந்த மறவர் கள்ளர் சமூகத்தில் உள்ள இளைஞர்களை கெடுத்து சீரழிக்கிங்க நீங்கள்? உங்களை மாதிரி ஆட்களை தாண்டா அந்த இளைஞர்களை வந்து சீரழிக்கிறது காரணமே. உங்களை மாதிரி ஆட்களை பேசுகிறத கேட்டு தாண்டா அந்த இளைஞர்கள் சீரழிதாங்க. திருந்துங்கடா நாய்ங்களா நீங்கள்லாம். சரியா? உனக்கு வருமானம் வரணும், நீ கேஸ் பார்க்கணும், நீ காசு பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காக அந்த இளைஞர்களை வந்து ஒரு கெட்ட பாதைக்கு தள்ளிடாத. சரியா? அவங்களோட குடும்பங்களை வந்து அவனை ஒரு ஒரு இளைஞர்களையும் அவங்கள வளர்க்குறதுக்கு வைக்கிறதுக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாங்க ஒவ்வொரு பெற்றோர்களும் பெரியோர்களும். நீ ஈஸியாக பேசி விட்டு போயிடுவ, அவன் அதை வச்சு எதையாவது தேவையில்லாத யோசித்து தேவையில்லாத பண்ணி அவனோட வாழ்வியல் அவனோட வாழ்க்கையை அவன் அழிச்சிக்கிடுவான்.
டினோட்டட் பை ட்ரைப்ஸா? படிங்கடா, முதல்ல வரலாறுகளை படிங்கடா. சும்மா போட்டு தேவையில்லாத இளைஞர்களிடத்துல வந்து பொய்யான வரலாறுகளை போதிச்சு அவங்களுடைய மனநிலையை மாற்றி அவங்களுக்குள்ள ஜாதியை வெறிய ஜாதிய உணர்வை தூண்டி ஏன்டா இன்னும் இப்படியே அலையுதீங்க? சாதி வெறி பிடிச்ச நாய்ங்களா? எந்த இடத்துலையாவது என் சமூகம் சார்ந்த கட்சியோ சமூகம் சார்ந்த இயக்கமோ மேடை ஒரு நிகழ்ச்சியோ ஒரு மாநாடோ நடத்தும் போது எந்த இடத்துலையாவது உன் சமூகம் சார்ந்த மக்களையோ உன் சமூகம் சார்ந்த தலைவர்களை பேசியிருப்பாங்களாடா? எத்தனை நாய் என் சமூகம் சார்ந்த தலைவர்களை பேசியிருக்கீங்க? கண்ட கண்ட வர நாய் போகிற நாயெல்லாம் பேசுகிறீங்க. ஆனாலும் கூட என் சமூக தலைவர்களும் என் சமூக மக்களும் வந்து பொறுமை காத்துட்டு வந்தாங்க. காரணம், இன்னும் பிளவுகளை உண்டாக்கிடக்கூடாது, தமிழ் சமூகங்களிடையே வந்து இன்னும் பிளவுகளை உண்டாக்கிடக்கூடாது அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக தான்டா. உங்களுக்கு தான் பேச தெரியும், பேச முடியும். எங்களுக்கெல்லாம் தெரியாத வரலாறு தெரியாது, நாங்கள்லாம் படிக்கல, தற்குறிகளாக தெரியுதோம்ல. படித்து பாரு, உன்னோட வாழ்வியல உன்னோட வரலாறை படித்து பாரு. நீ எங்கேருந்து வந்த, உன்னுடைய குலம் என்ன, உன்னோட கோத்திரம் என்ன, நீ எந்த மண்ணிலேருந்து வந்த, கிழுவையிலேருந்து வந்தியா, எங்கேருந்து வந்த அப்படின்னு பாரு, சரியா? அதுக்கப்புறம் மற்றவங்கள பேசு. ஆ, டினோட்டட் பை ட்ரைப்ஸா? ஐயோ, சிரிப்பு தான் வருது. ஓகே, அதை கடந்து போயிடுவோம். ஆக மறவர் சமூக இளைஞர்களாக இருந்தாலும் சரி, என் சமூக இளைஞர்களாக இருந்தாலும் சரி, நல்ல வழியை காட்டுறவங்களுக்கு பின்னாடி போங்க. நம்மளை பயன்படுத்தி அவர்கள் உயர்வடைகிறார்கள்னா கொஞ்சம் யோசித்து அவங்க பின்னாடி போகலாமா அப்படிங்கிறத சிந்திச்சு அதுக்கப்புறம் அவங்களோட பயணிங்க. மேலும் நல்லதொரு செய்தியோடு உங்களை காணும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் நெல்லைப்பாலு. நன்றி, வணக்கம் உறவுகளே.